இனிமையான குழந்தைகளே, இப்போது நீங்கள் சத்தியமான தந்தையின் மூலம் உண்மையான தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகையினால் சத்யுகத்தில் சத்சங்கம் செய்வதற்கான அவசியம் இல்லை. கேள்வி: சத்யுகத்தில் தேவதைகளின் மூலம் எந்த ஒரு விகர்மமும் நடக்க முடியாது. ஏன்? பதில்: ஏனென்றால் அவர்களுக்கு சத்தியமான தந்தையின் வரதானம் கிடைத்திருக்கிறது. இராவணனுடைய சாபம் கிடைக்கும்போதுதான் விகர்மங்கள் நடக்கிறது. சத்யுகம் திரேதாவில்தான் சத்கதியாகும். அந்த சமயத்தில் துர்க்கதி என்ற வார்த்தையே இல்லை. விகர்மங்கள் நடப்பதற்கு விகாரமே அங்கு இல்லை. துவாபர் கலியுகத்தில் அனைவருக்கும் துர்க்கதி ஏற்பட்டு விடுகிறது. ஆகையினால் விகர்மம் நடந்து கொண்டிருக்கிறது. இது கூட புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம் ஒன்று கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மத்தின் ஆழமான நிலைகளை புத்தியில் வைத்து இப்போது விகர்மங்கள் எதையும் செய்யக்கூடாது. ஞானம் மற்றும் யோகத்தினை தாரணை செய்து மற்றவர்களுக்குச் சொல்ல வேண்டும். இரண்டு சத்தியமான தந்தையின் சத்தியமான ஞானத்தை கொடுத்து மனிதர்களை தேவதைகளாக்கும் சேவை செய்ய வேண்டும். விகாரங்கள் எனும் சேற்றிலிருந்து அனைவரையும் வெளியில் கொண்டு வர வேண்டும். வரதானம்: அலௌகிக போதையின் ஆழ்ந்த உணர்வு மூலமாக நிச்சயத்தின் நிரூபணம் அளிக்கக்கூடிய என்றும் வெற்றியாளர் ஆவீர்களாக. அலௌகிக ஆன்மீக போதை நிச்சயத்தின் கண்ணாடியாகும். நிச்சயத்தின் நிரூபணம் போதை மற்றும் போதையின் நிரூபணம் மகிழ்ச்சியாகும். யார் என்றுமே மகிழ்ச்சியாகவும் போதையிலும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் மாயையினுடைய எந்த ஒரு பொல்லாத்தனமும் நடக்க முடியாது. கவலையில்லாத சக்கரவர்த்தியின் அரசாட்சிக்குள் மாயை வர முடியாது. அலௌகிக போதை சுலபமாகவே பழைய உலகம் மற்றும் பழைய சம்ஸ்காரத்தை மறக்க செய்துவிடுகிறது. எனவே என்றுமே அலௌகிக சொரூபத்தின் போதை இல் ஃபரிஸ்தா தன்மையின் போதையில் அல்லது வருங்காலத்தின் போதையில் இருந்தீர்கள் என்றால் வெற்றியாளர் ஆகிவிடுவீர்கள். சுலோகன்: இனிமை என்ற குணம் பிராமண வாழ்க்கையின் உயர்ந்த தன்மையாகும். எனவே இனிமையானவராக இருங்கள் மற்றும் இனிமையாக ஆக்குங்கள். ஓம் சாந்தி.